நண்பர்களே, குட்டி குடாப்பு வளைக்கிறதை பற்றி ஒரு காணொலி வேணும்னு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அது சம்மந்தமான காணொலியை உங்களுக்கு இப்போ நான் வழங்குறேன். முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு கம்பி அடிச்சுக்கிறணும். அடிச்சுக்கிட்டு கோடு போடுறதுக்காக நார் வந்து இந்த முறையில் தான் கட்டணும். அதாவது டைட்டாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு குச்சியில் தலப்பம் முடிஞ்சுக்கிறணும். அதாவது ரவுண்டு கோடு போடுறதுக்காக தலப்பம் முடிஞ்சுக்கிறது. இப்போ அவங்கள்ட்ட கோடு போட்டு காட்டுறேன். அந்த முறையை கையாண்டு எத்தனை அடிக்கு ஒருக்கா. அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து கோடு கிழித்து, அதாவது வந்து குச்சி ஊன்றதுக்காக, இந்த இப்போ மழை கிழ பேஞ்சால் தூந்து போகாமல் இருக்கிறதுக்காக, அதாவது அந்த குழி மூடாமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு ரெடிமேடாக தற்காப்புக்காக அதை ஊண்டியிருக்கோம். இனிமேல் குடப்பு வளைக்கையில் தான் வந்து இதில் கூட்டுக்கான குச்சி ஊண்டுவோம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் குச்சி சுற்றி ஊண்டியிருக்கு. இது தற்காலிக முறையாக கையாண்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு நான் வந்து கோடு போட்டு காட்டுறேன். நம்ம கோடு போடுறதுக்கான குச்சியை ரெடி பண்ணிட்டேன். இந்த குச்சியில் வந்து நாரில் தான் நம்ம கோடு போடணும். அதாவது நாரில் தான் குச்சி முடிஞ்சு கோடு போடணும். அதுதான் அளவு சரியாக வரும். கயிறு வந்து சரியாக வராது. ஏன்னா அளவு முன்ன பின்ன போகும். இந்த அளவுக்கு குச்சியில் வந்து முனையில் தான் அந்த முனை பகுதியில் தான் கட்டணும். சும்மா 1 சென்டிமீட்ரு மீதம் இருந்தால் போதும். நீளமான குச்சி, அதாவது இந்த இடத்துல கட்டணும்னு சொன்னால் கோடு போடையில் அளவு முன்ன பின்ன போயிடும், கோடு சமமாக வராது. இந்த மாதிரி கம்பியில் கட்டிக்கிறணும். எத்தனை அடி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம முடிஞ்சுக்கிறணும். இப்போ இந்த காணொலி எதுக்காக வழங்குறேன்னா, குட்டி குடாப்பு வளைக்கிறத பற்றி ஒரு காணொலி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த காணொலியை நான் உங்கள்கிட்ட வழங்குறேன். இப்போ நான் கோடு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே நாங்கள் போட்டுட்டோம். இப்போ இங்கேயும் லூஸாக இருக்கணும், இங்கே டைட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நார் முனையில் ஒட்ட முடிஞ்சிருக்கணும். இப்போ கோடு போடுறோம். இந்த மாதிரி கோடு போட்டு வரல பாருங்கள். இப்போ இந்த கோடும் இந்த கோடும் சமமாக சந்திக்கும்.
சந்திரிச்சு பார்த்தீங்களா? இதுக்கு என்ன காரணமாக இந்த அளவுக்கு ஒட்டை நார் முடிஞ்சிருக்கணும், அங்கே லூஸாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கோடு வந்து எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல வந்து சந்திக்கும். இல்லைன்னா கயிறாக ஆரம்பிச்சு வச்சுங்களேன், ஒன்று கோடு வந்து இப்படி கீழ் நோக்கி போயிடும், இல்லை மேல் நோக்கி வந்துடும். நாராக இருக்கையில் ரெண்டும் ஒரே இடத்துல நேர்கோட்டில் சந்திக்கும். இதுதான் இதில் உள்ள தொழில்நுட்பங்கள். குடப்பு வளைக்கிறதுக்கு இது முதல் கட்ட நடவடிக்கை. இப்போ நமக்கு எவ்வளவு அளவு தேவையோ இப்போ இது வந்து நாங்கள் ஒரு அடி அப்படின்னு கணக்கு பண்ணுறோம். அப்படிங்கையில் இதுதான் ஒரு அடி. இப்போ இதில் வந்து ஒரு குழி, இதில் ஒரு குழி, இந்த மாதிரி இப்படி அளவு வச்சுக்கிட்டே குழி சுற்றி ரவுண்டு போய் வரல அதிகபட்சம் 18 கம்பு, 19 கம்பு, 20, 21, 25 வரலையும் வரும். இதுதான் இந்த தொழில்நுட்பம். இப்போதைக்கு முதல் கட்ட காணொலியாக உங்களுக்கு கொடுக்குறேன். இது முதல் கட்ட காணொலியாக கொடுக்குறேன். உங்களுக்கு நாளை வந்து இன்னும் கூடுதல் விளக்கத்தோடு இந்த காணொலியை தர்றேன். இப்போ உள்ள கோடு போட்டிருக்க அளவு காட்டிட்டேன். நாங்கள் வெளியில் வந்து இது வந்து இப்போ 21 குச்சி அளவு போட்டிருக்கோம். இந்த குழி மூடாமல் இருக்க குச்சி ஊண்டி இருக்குது. 21 குச்சி போட்டிருக்கோம். இதுதான் கூடு கட்டுறதுக்கு முதல் கட்ட பணி. இந்த பணியை முழுமையாக சரிவர முடித்தாதான் குட்டி கூடு வந்து கடைசியில் வந்து கட்டி முடிக்கல.